ஒரு கர்ப்பிணி பெண் ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க பெரிய மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு அப்ப கிட்ட இருந்த அந்த கொடைய இந்த கர்ப்பிணி பெண் கிட்ட கொடுத்துட்டு இதை எடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க அப்ப அந்த பொண்ணு சொல்றாங்க ஆனா இது எப்படி நான் உங்ககிட்ட நான் திருப்பி கொடுக்கறது அதுக்கு அந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு வேற யாருக்கு அந்த தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடையை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வாசல் குள்ள போகும்போது அந்த வாசல்ல ஒரு பெரியவர் மழைக்கு பயந்துகிட்டு அப்படியே கை கட்டிட்டு நினைந்துக்கிறாரு அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடைய அந்த பெரியவர்கிட்ட கொடுத்து ஐயா இதை எடுத்துட்டு போக அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு அந்த பெரியவர் இதே மாதிரி கேட்கிறாரு அம்மா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது எப்படிமா இந்த கொடையை நான் திருப்பி உங்ககிட்ட கொடுக்கறது அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க வேற யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க உடனே அந்த பெரியவர் கொடை எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாப்புக்கு போறாரு பஸ் வந்து ஏறி போகும்போது அங்க பாக்குறாங்க ஒரு பூக்காரம்மா பூ அரிசிக்கிட்டு ஒரு அட்டையை மழைக்காக புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க பெரியவர் போய் அந்த கொடை அந்த பூக்காரம்மா கிட்ட கொடுத்துட்டு அவர் பஸ் ஏறி போயிடுறாரு பூக்காரம்மா அந்த கொடையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அங்க ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு பேக் எல்லாம் மாட்டிக்கிட்டு மழையெல்லாம் ஓடி வர்றாங்க அவங்க போய் அந்த ஸ்கூல் கிட்ட குடையை கொடுத்துட்டு மழையில நனையாத மாதிரி இதை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட கிட்ட வரும்போது அந்த பொண்ணோட அப்பா பதட்டத்தோட வாசல்ல நினைச்சிருக்கிறாரு பொண்ணு மழையில நனைஞ்சிக்கிட்டு வரணுமே அப்படின்ட்டு அந்த அப்பா வேற யாரும் இல்ல அந்த ஆட்டோக்காரர் அந்த குடை அவர் கொடுத்த கூடை முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சின்ன சின்னதா ஒரு நல்லது சின்ன சின்னதா ஒரு ஹெல்ப் அது செஞ்சு இருந்த பாருங்க லைஃப் ஒரு மாதிரி ஜாலியா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் ஒரு ஃபேமஸ் சேவிங் ஒன்று இருக்கு வெள்ளத்துல தவிக்கிற ஒருத்தருக்கு நீங்க படகு கொடுத்தீங்கன்னா பாலைவனத்துல நீங்க தவிக்கிறப்போ போது ஒட்டகமா வந்து நிற்கும் உங்களுக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சிட்டாங்க அது நீங்க பழி வாங்கிட்டீங்கன்னு அந்த நாள் முழுக்க நீங்க சம மகிழ்ச்சியா இருப்பீங்க எப்படி பார்த்ததுல எப்படி பழி வாங்கினேன் ஆனா அதே மனுஷனை மன்னிச்சு விட்டு பாருங்க வாழ்நாள் முழுக்க நிம்மதியா இருக்கு அதனால யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கோ யாரையும் அவமானப்படுத்துறதுக்கோ யாரையும் பணி வாங்கறதுக்கோ இல்லைங்க இந்த வாழ்க்கை வரைக்கும் சின்ன சின்னதா ஒரு நல்லது ஒரு சின்ன சின்னதா ஹெல்ப் இது செஞ்சு பாருங்களேன் எங்கேயோ ஒரு இடத்துல ஃபியூச்சர்ல உங்களுக்கு இது கை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் தான் எடுத்துக்கங்க இல்லைன்னா விட்டுருக்கேன் So in the, in the event, the hero of this event is our Mr. Anirudh. Our now our pair of Kerala is MTS. Anybody? Ramya, can you guess? Vijay, can you guess? டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அதாவது அந்த ஸ்டோரை தொடர்ந்து நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா அன்லிமிட்டடா என்ன வேணுமோ எவ்வளவு வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஆக்டியா வரலாம் அது சாங்ஸா இருக்கும்

ஒரு கமர்ஷியல் படமாகவே இருந்தாலும்